Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி. அதாவது நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கிறப்ப உளுந்த மாவு ஒரு கப் அள்ளி வச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்வீட் பணியாரம் நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் உளுந்த மாவை வந்து கொஞ்சம் கூடிருச்சு, அதனால வந்து ஒரு கப் அளவு உளுந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம். மாவு வந்து இவ்வளோ ஃப்ளஃப் நல்லா பார்க்கவே பொங் நல்லா பொங்கி வந்து இதாக இருக்குது. அதுக்கப்புறம் அது கூட ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போடுங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட முடியாது, ஏன்னா வந்து பணியாரத்தோட கலர் கொஞ்சம் மாற்றிரும். அதனால் உங்களோட தேவைக்கேற்ப சுகர் போட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு சுகரே வேணான்னா நீங்கள் தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு இந்த பணியாரத்தை ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இடியப்ப மாவு இருக்கு இல்லையா, அந்த இடியப்ப மாவு அரிசி மாவு வந்து நம்ம இது கூட சேர்த்துருக்கோம். ஒரு கப் மாவுனா நல்லா ஒரு கப் அளவு நர ஃபுல்லாகவே ஒரு கப் அளவுக்கே நீங்கள் மாவு சேர்க்கலாம். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா பணியாரம் ரொம்ப எண்ணெய் குடிக்கும். இந்த மாவு நம்ம கிளறது பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா வந்து ஒரு டைட்டான பதமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கிளறி காட்டுறேன். வச்சுருந்த கொஞ்சமாகவே இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து சைட்லலாம் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு இடுப்பு வலி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது உளுந்து உடம்புக்கு. இந்த மாதிரி ஃபார்மேட்லாம் செஞ்சு கொடுக்குறப்ப சில பசங்களுக்கு உளுந்தங்களிலாம் பிடிக்காது. இது மாதிரி ஃபார்மேட்லாம் செஞ்சிங்கன்னா கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம லைட்டாக கையை தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணியெலாம் உதறிட்டு அப்படியே வலிச்சு போட்டோன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். இதில் நான் சோடா மாவுலாம் எதுவுமே போடல. இந்த உளுந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, அதில் தான் வந்து நான் அது இட்லிக்கு போட்டோம். ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தோடது ஒரு துளி கூட எண்ணெயே குடிக்கல. நீங்கள் வேணால் பாருங்கள், ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது. இது வந்து செகண்ட் ரவுண்டு. எனக்கு ஒரு கப்புக்கு நல்லா பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு மேலே பணியாரம் வந்துருச்சு. ஒரு அஞ்சு பேர் இருக்க ஃபேமிலினா தாராளமாகவே இது போதும். நீங்கள் உளுந்து சேர்த்து கூட போட்டு கூட எடுத்துக்கலாம். ஸ்பெஷலாக வந்து கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஃப்ளஃபினஸ் சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் வேலை தான், பட் காலையிலே நீங்கள் இட்லி அரிசி ஊற வைக்கிறப்ப உளுந்து ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் கழுவுறதுக்கு. இப்போது நம்மளோட பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வேணால் பிச்சு காமிக்கிறேன். உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கட்டாயம் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இடுப்புக்கு ரொம்ப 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 லேடிஸ்க்கு நல்லது. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மில் உளுந்தை சேர்த்துக்கோங்க. Thank you.